abler H D கனடாவின் இன்றைய முக்கிய செய்திகள். இந்திய செய்திகள்.
vijay நல்லது செய்வதால் பாராட்டுகிறோம், கூட்டணிக்கும் அதற்கும் சம்பந்தம் இல்லை. நாங்கள் விஜயுடன் கூட்டணிக்காக இயங்கவில்லை. அதிமுக முன்னாள் அமைச்சர் jayakumar பேட்டி. வடசென்னைக்கு உட்பட்ட ராயபுரம் டி எச் சாலை மகப்பேறு மருத்துவமனை அருகே விலையில்லா தேநீர் வழங்கும் பந்தலை இன்று திறந்து வைத்த போது அவர் இவ்வாறு தெரிவித்தார். இந்தியாவிலேயே முதல் முறையாக அரசியல் கட்சி மக்களுக்காக விலையில்லா தேநீர் கடை திறந்துள்ளது என்றும் அவர் கூறினார். தமிழக வெற்றிக் கழக தலைவர் அன்பு தம்பி விஜய்க்கு நல்வாழ்த்துக்கள் என்று கூறிய அவர், திரைப்படத்துறையில் மட்டுமல்ல மக்களுக்கு சேவை ஆற்ற வேண்டும். மக்கள் பாதிக்கப்படும் போது நடிகர்கள் குரல் கொடுக்க வேண்டும். vijay விஷசாராயம் குடித்து சிகிச்சை பெற்று வருபவர்களை நேரில் சென்று சந்தித்தது பாராட்டத்தக்கது என்று jayakumar கூறினார்.
மக்களுக்கு வந்து ஒரு காஃபி டீ இது அதாவது விலையில்லா, அதாவது இலவசமா கொடுக்கப்பட வேண்டும் என்ற வகையில் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் சார்பில் நம்முடைய ராயபுரம் பகுதி கழகத்துடைய அந்த முன்னேற்பாட்டில் நம்முடைய நாற்பத்தெட்டாவது வட்டத்தினுடைய கழக செயலாளர் பாசத்திற்குரிய அன்பு தம்பி திரு ஆறுமுகம் அவருடைய ஏற்பாட்டில் தினந்தோறும் மாலையில் நீங்கள் கூட சாப்பிடலாம். மாலையில காஃபி டீ எல்லாம் ஃப்ரீயா சாப்பிடலாம். இங்க வந்து அந்த அளவுக்கு வந்து மக்களுக்கு வந்து இலவசமா விலையில்லா தேநீர் மற்றும் காஃபி எல்லாம் கொடுப்பதற்கு வேண்டிய அந்த ஏற்பாடுகள் கழகத்தின் சார்பில் செய்யப்பட்டது என்று தெரிவித்துக் கொள்கின்றேன். அதே போன்று தமிழ்நாடு வெற்றி கழகத்தின் சார்பில் அதனுடைய தலைவர் பாசத்திற்குரிய அன்பு தம்பி திரு vijay அவர்களுடைய ஐம்பதாவது பிறந்தநாள் விழா, ஐம்பதாவது பிறந்தநாள். எனவே அவருக்கு எங்களுடைய நல்வாழ்த்துக்களை மிக்க மகிழ்ச்சியோடு தெரிவித்து, திரைப்படத்துறையில் மட்டுமல்ல மக்களுக்கு தேவையான உதவி உதவிகளையும் சரி அவர் செய்ய வேண்டும் என்ற வகையிலே அந்த வாழ்த்துக்களை நாங்கள் அவர் அந்த பிறந்தநாள் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றோம். அப்படி நீங்க எடுத்துக்க முடியாது. எங்க எங்களை பொறுத்தவரை பார்த்தீங்கன்னா வந்து அவர் ஒரு இயக்கத்தினுடைய தலைவர் ஆயிட்டார். அவர் பொதுவாக கூட நான் ட்வீட்ல போட்டேன். நான் அதாவது நூறுரூவா இரநூறுவா கொடுத்து டிக்கெட் வாங்குற ஏழை பாளைங்க அவங்க டிக்கெட் வாங்குறதால நூறு கோடி இரநூறு கோடி சம்பாதிக்கிறீங்க நீங்க. ஆனால் நூறு கோடி இரநூறு கோடி சம்பாதிக்கும் போது அவங்க பாதிக்கப்படும் போது வாயை மூடிக்கிறீங்க நீங்க. யாராவது வாயை திறந்தீங்களா? திறக்கல. இது போன்ற ஒரு திரைப்படத்துறையில் இருக்கிறவங்க, அதே போன்று அரசியல் வல்லுநர்கள், அரசியல் வந்து நோக்கர்கள், அரசியல் பற்றி தெரிந்தவர்கள், இவர்களெல்லாம் வந்து குரல் கொடுக்கும் போதுதான் வந்து ஆட்சிக்கு இந்த புத்தியாவது வரும். ஆனா இவங்க வாய்மூடி இருந்தது தான் வந்து நான் வந்து குற்றம் சாட்டினேன் நான். அந்த வகையில வந்து தாவே.
அதனுடைய தலைவர் வந்து குரல் கொடுத்ததோடு மட்டும் இல்லாம நேரடியாக போய் பார்த்தது யாரா இருந்தாலும் சரி நிச்சயமா பாராட்ட போறோம். அது vijay என்றதால மட்டும் நான் சொல்ல, யாரா இருந்தாலும் நிச்சயமா பாராட்ட போறோம். ஸோ அந்த வகையில தான் எங்களோட பாராட்டு இருக்கு. இதுல வந்து உள்நோக்கம் எதுவுமே கிடையவே கிடையாது. அதுல தேநீர் கடை திறந்ததுக்கும் அவருடைய பிறந்த நாளுக்கும் அமாவாசை அப்துல் காதருக்கும் முடிச்சு போடாதீங்க.
மாஞ்சோலை தொழிலாளர்கள் வாழ்வாதாரத்தை பாதுகாத்திட கோரியும் பல ஆண்டுகளாக பணியாற்றி வரும் தேயிலை தொழிலாளர்களை வெளியேறச் செய்யும் பாம்பே பர்மா தேயிலை நிறுவனத்தை கண்டித்தும் மே பதினேழு இயக்கம் சார்பாக கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. சென்னை எழும்பூர் ராஜரத்ன மைதானம் அருகே நடைபெற்ற இந்த ஆர்ப்பாட்டத்தில் மே பதினேழு இயக்க ஒருங்கிணைப்பாளர் திருமுருகன் காந்தி, விசிக கட்சி துணை பொதுச் செயலாளர் வன்னியரசு போன்றோர் கலந்து கொண்டனர். நீதிமன்ற உத்தரவின்படி மூன்று தலைமுறைகளாக பணியாற்றிய அவர்களை வீடுகளில் இருந்து வெளியேற்றி வருகிறது இந்த நிறுவனம். இரண்டாயிரத்தி இருபத்தி எட்டாம் ஆண்டு இந்த குத்தகை முடிவடையும் நிலையில் நான்கு ஆண்டுகளுக்கு முன்னரே இந்நிறுவனம் தேயிலை தோட்ட தொழிலாளர்களை வெளியேற்றி வருகிறது. அரசு உடனடியாக இதில் தலையிட்டு அவர்களுக்கு உரிய நஷ்டஈடு வாங்கித் தர வேண்டும், அவர்களது வாழ்வாதாரத்தை பாதுகாக்க வேண்டும் என்று அவர்கள் கேட்டுள்ளனர்.
மாஞ்சோலை தோட்ட தொழிலாளர் சிக்கல் என்பது தமிழ்நாட்டிலே கடந்த இருபத்தைந்து ஆண்டுகளாக பல்வேறு கோரிக்கைகளுக்காக முன்னெடுக்கப்படுகின்ற போராட்டங்களில் ஒரு முதன்மையான போராட்டமாக இருக்கிறது. தற்பொழுது மாஞ்சோலை தேயிலை தோட்டத்தை நிரந்தரமாக மூட வேண்டும் என்கின்ற உச்சநீதிமன்ற உத்தரவுக்கு பிறகு அந்த மாஞ்சோலை நிறுவனத்தை நடத்தி வருகின்ற பாம்பே பர்மா ட்ரேடிங் கார்பரேஷன் நிறுவனமானது அங்கே மூன்று தலைமுறைகளுக்கும் அதிகமாக வாழ்ந்து வருகின்ற இந்த தேயிலை தோட்ட தொழிலாளர்களை வெளியேற்றச் சொல்லி உத்தரவிட்டிருக்கிறது. அந்த அடிப்படையில் அவர்கள் அந்த தேயிலை தோட்ட குடியிருப்பிலிருந்து வெளியேற்றப்படுகிறார்கள். இந்த மா மாஞ்சோலை தேயிலை தோட்டத்தினுடைய குத்தகை காலம் வருகின்ற ரெண்டாயிரத்தி இருபத்தெட்டாம் ஆண்டு முடிய இருக்கக்கூடிய இந்த நிலையில் நான்கு ஆண்டுகளுக்கு முன்பாகவே அவர்களை அப்புறப்படுத்துகின்ற ஒரு பணியை இந்த அரசு செய்து வருகிறது, இந்த நிறுவனம் செய்து வருகிறது. இதில் அரசு தலையிட்டு அந்த தேயிலை தோட்ட தொழிலாளர்களுக்கு உரிய நட்டையிடும் வாழ்வாதாரத்தை பாதுகாக்கின்ற வகையிலே இந்த நிறுவனத்திடமிருந்து உரிய நட்டையிடும், இந்த நிறுவனத்திற்கு பிறகு இந்த தேயிலை தோட்டத்தை அரசே ஏற்று நடத்த வேண்டும் என்ற கோரிக்கையை நாங்கள் முன்வைத்திருக்கின்றோம். கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டத்தை இப்பொழுது நாங்கள் நடத்தி கொண்டிருக்கிறோம். பல்வேறு ஜனநாயக அமைப்புகளினுடைய கட்சிகளினுடைய மூத்த ஆளுமைகள் இந்த கோரிக்கை ஆர்ப்பாட்டத்தில் பங்கெடுத்திருக்கிறார்கள். இது ஒரு துவக்க புள்ளியாக நாங்கள் முன்வைக்கின்றோம். இந்த போராட்டம் மேலும் விரிவடையும். ஆகவே தமிழ்நாடு அரசு இந்த கோரிக்கைகளை கவனத்தில் எடுத்து திமுக அரசு உடனடியாக தீர்வை அந்த மக்களுக்கு வழங்க வேண்டும் என்பதை சமயத்தில் நாங்கள் முன்வைக்கின்றோம்.
தன் வாடிக்கையாளருக்காக அமலாக்கத்துறைக்கு சென்ற வழக்கறிஞர் உதவியாளர் தாக்கப்பட்டதை எதிர்த்த வழக்கு பதிவு செய்தவரை வழக்குக்கு உள்ளாக்கிய அமலாக்கத்துறையினர் வழக்கை வாபஸ் பெற வேண்டி செய்தியாளர்களை சந்தித்தார். ஆதாரங்களோடு வழக்கறிஞர் சாகிர் உசேன். உலக யோகா தினத்தை முன்னிட்டு மாணவிகள் பங்கேற்ற யோகா பயிற்சி நிகழ்ச்சி ரோட்டரி சங்கம் ராணிமேரி கல்லூரி இணைந்து நடத்தியது. தலைமை விருந்தினராக அச்சங்கத்தின் ஆளுநர் ஏ கே எஸ் ரவிராமன், கல்லூரி முதல்வர் உமா மகேஸ்வரி கலந்து கொண்ட யோகா பயிற்சியை தொடங்கி வைத்தனர். சிறப்பு யோகா பயிற்சிகளை கலைமாமணி யோகா பாலச்சந்தர் மாணவிகளுக்கு பயிற்றுவித்தார். Doctor Vinod Sarogi, A K Rajasekaran, Vijayakumar, C Muthusamy, doctor Sai Krishna, Rotary சங்கங்கள் உறுப்பினர்கள், கல்லூரி மாணவிகள் என ஏராளமானோர் இதில் பங்கேற்றனர்.